நான் வந்து சேரளம் ஃபுட்ஸோட ஃபவுண்டர். ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தது ப்ரௌனியும் கேக்ஸும் மட்டும் கொண்டு போகலாம். கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாத்துலேயுமே, பூங்கார், கருங்குருவை எல்லாத்துலேயுமே பண்ணுவேன், மில்லட்ஸ்லேயும் பண்ணுவேன். எல்லாமே வாங்கி சாப்பிட்டு உங்களோட மாப்பிள்ளை சம்பா ப்ரௌனி அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ச் எயித்துக்கு தான் நான் லான்ச் பண்ணுவேன் வெயிட் பண்ணி லான்ச் பண்ண ப்ராடக்ட் தான் வந்து பூங்கா ரைஸ் போட்டு கருப்புளுந்து கஞ்சி. அதே போல் மல்டி கிரைன்ஸ் ஹோல் வீட் ஆட்டா தான் எல்லாரும் பண்ண, நான் மல்டி கிரைன்ஸ்லேயே சீட்ஸ் போட்டு உமன் ஸ்பெஷலாக நான் வந்து ரெடி பண்ணேன். இது நான் மெயினாக ஆரம்பிச்சது வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்காக தான் மெயினாக இது பண்ணேன். ஏன்னா அவங்க சீட்ஸ் வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க, கிரைன்ஸ் நம்ம வேக வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதை இது அதில் அவங்களுக்கு இருக்கானே தெரியாது. இது வந்து என்னோட கைனகாலஜிஸ்ட் மேமோட கைடன்ஸ் மூலியமாக தான். ஏன்னா நம்ம ஒன்று பண்ணுறோம், அது கரெக்டாக தப்பான்னு தெரியலை. மே என்னோட கைனகாலஜிஸ்ட் மேம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட நான் டி நிறைய டிஸ்கஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்டில் தான் நான் ஆரம்பித்தேன். இப்போ வரலுமே நான் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆர்டர்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு த்ரீ தௌசண்டில் ஆரம்பித்தேன் என் பிஸ்னஸ். நான் ஆரம்பித்து இப்போ ஒரு
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளியை மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பத்தாவது பேட்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பத்தாவது பேட்சில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? பத்தாவது பேட்சில் இன்னைக்கு யார் பேச போறாங்கன்னு கேட்டிங்கன்னா Manimegalai வந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய பாரம்பரிய அரிசியை பற்றி பேச வந்திருக்காங்க. அவங்க சொல்ல நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Manimegalai, சேலத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து சேரளம் ஃபுட்ஸோட ஃபவுண்டர். பெருமையாக இருக்குது சேரளம் ஃபுட்ஸோட ஃபவுண்டர்னு சொல்கிறதுக்கு. சரி, ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தது ப்ரௌனியும் கேக்ஸும் மட்டும் கொண்டு போகலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். என்னோட ப்ரௌனிலேயே வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்னோட யூனிக் ப்ராடக்ட்டுன்னு பார்த்தா மாப்பிள்ளை சம்பா. என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே வாங்குவாங்க. மா க கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, எல்லா ரைஸ், ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாத்துலேயுமே, பூங்கார், கருங்குருவை எல்லாத்துலேயுமே பண்ணுவேன், மில்லட்ஸ்லேயும் பண்ணுவேன். எல்லாமே வாங்கி சாப்பிட்டு ரொம்ப அவங்க விரும்புறது அப்படின்னா உங்களோட மாப்பிள்ளை சம்பா ப்ரௌனி அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. எனக்கு வந்து மேம் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான், அந்த கிளாப்ஸுக்கு மயங்குற ஆள், ஒரு என்ன சொல்ற, ஒரு உத்வேகத்துக்கு மயங்குற ஆளுங்கிற மாதிரி தான். ஒருத்தர் ஒரு நம்ம சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா ஒருத்தர் நல்லா இருக்குன்னு சொன்னாவே நமக்கு அதுவே போதும், நமக்கு வேற எதுவுமே வேணாங்கிற மாதிரி தான். அவங்க சொன்னோன்னே எனக்கு ஓகே, இன்னும் நம்ம எதாவது பண்ணலாம் பண்ணலான்ட்டு தான் இப்போ சேரளம் ஃபுட்ஸில் நான் ஃபஸ்ட்டு ப்ரௌனி மட்டும்தான் ஆரம்பித்தேன். இப்போ நான் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன். யா எல்லோரும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கேட்க கேட்க நான் அது பிரகாரம் போயிட்டுருக்கேன். இப்போ மார்ச் எயித் அன்னைக்கு நான் ரெண்டு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணேன். மார்ச் எயித்துக்கு தான் நான் லான்ச் பண்ணுவேன் வெயிட் பண்ணி லான்ச் பண்ண ப்ராடக்ட் தான் வந்து கருப்பு உளுந்து கஞ்சி, பூங்கா ரைஸ் போட்டு கருப்பு உளுந்து கஞ்சி. அதே போல் மல்டி கிரைன்ஸ் ஹோல் வீட் ஆட்டா தான் எல்லோரும் பண்ண, நான் மல்டி கிரைன்ஸ்லேயே சீட்ஸ் போட்டு உமன் ஸ்பெஷலாக நான் வந்து ரெடி பண்ணேன். ரெண்டுமே உமன் ஸ்பெஷலுக்காக தான் நான் பண்ணது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதே போல் வந்து அதே மாதிரி தான் நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஒரு ஃபேமிலியை பில்ட் பண்ண முடியும். நம்மளே ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா அங்கே ஃபேமிலி வந்து எப்படி இருப்பாங்கன்னு நம்மளால இமேஜின் கூட பண்ண முடியாது. இப்போ நிறையா ஃபேஸ் பண்ணுறது வந்து லேடிஸ்க்கு நிறையா problem, P C O D, P C O S, hormonal imbalance, post post delivery dis depression எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம சரியான சாப்பாடு எடுத்துக்காதது தான். இன்னொன்று, இது நான் மெயினாக ஆரம்பித்தது வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்காக தான் மெயினாக இது பண்ணேன். ஏன்னா அவங்க நான் சீட்ஸ் வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க, கிரைன்ஸ் நம்ம வேக வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதை இது அதில் அவங்களுக்கு இருக்கானே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாமையே சாப்பிட்டு போவாங்க. எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து whole wheat grains and seed wheat flour வந்து நல்ல எனக்கு வரவேற்பு வந்தது. இது வந்து என்னோட கைனகாலஜிஸ்ட் மேமோட கைடன்ஸ் மூலியமாக தான். ஏன்னா நம்ம ஒன்று பண்ணுறோம், அது கரெக்டாக தப்பான்னு தெரியலை. மே என்னோட கைனகாலஜிஸ்ட் மேம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட நான் டி நிறைய டிஸ்கஸ் பண்ணி கடைசியாக ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணினேன். அந்த ப்ராடக்ட் இப்போ நல்லாவே போயிட்டுருக்கு. மார்ச் எயித்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று வரலுமே நான் டென் கேஜஸ் டிஸ்பேச் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஒன் மந்த்லேயே. எனக்கு இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கடுத்து சேரளம் ஃபுட்ஸோட மெயின் மோட்டோ அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட இதில் வந்து no maida, no preservative, no white sugar, அந்த கான்செப்ட் தான் எனக்கு மெயின் ஃபஸ்ட்டு குறிக்கோள். நெக்ஸ்ட்டு வந்து கிட்ஸுக்கு நம்ம ஃபுட்டை வந்து நல்ல ஃபுட்டாக கொடுக்கணும். பாரம்பரிய ரை பாரம்பரிய அரிசி, சிறுதானியம் இதையெல்லாம் நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச வழியில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கையில எல்லா குழந்தைங்களுமே நோ தான் சொல்லுவாங்க. என் குழந்தையுமே அப்படி தான் சொன்னான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி pink colour idli, purple colour idli, dosa, paniyaram இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை அவங்களுக்கு ஸ்வீட் பிடிக்குமா, கேக்ஸ் போங்க. எல்லாமே அதில் அதில் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே அவங்க கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. இது வந்து நான் ஆரம்பித்தது வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்க என்னென்னா, இது இது பற்றின விழிப்புணர்வெல்லாம் எங்களுக்கு இருக்குது, எங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க எங்களுக்கு நேரம் இல்லை, இன்னொன்று அது எப்படி செய்யணும்னு தெரியலை அப்படின்னு சொன்னதுனால தான் நான் இந்த பிராண்டையே நான் உருவாக்குனேன். மெயினாக ஒர்க்கிங் மாம்ஸுக்காக தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். குழந்தைங்க நல்லபடியாக வளரணும். என் குழந்தைக்கு நான் என்ன கொடுக்குறேனோ, இப்போ இருக்கிற ப்ராடக்ட் நான் பண்ணுற ஃபிஃப்டி ப்ராடக்ட்ஸுமே என் குழந்தைங்களுக்கு எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணுறேனோ அதே ப்ராடக்ட்ஸை என்னோடய மெனு லிஸ்ட்லேயுமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஃப்யூச்சர் ஜென்ரேஷனை நம்ம நல்லபடியாக கொண்டு போகணும். அடுத்து உமன்ஸ் ஹெல்த் நான் ரொம்ப ரொம்ப அட்ரஸ் பண்ணி சொல்கிறது உமன்ஸ் ஹெல்த்தை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால தான். அதுக்கடுத்து சேரளம் ஃபுட்ஸில் வந்து இப்போ நான் புதுசாக இன்னைக்கு இந்த சம்மர் இதில் லான்ச் பண்ணது வந்து குல்கந்து, ரோஸ் குல்கந்து. இது வந்து நாட்டு ரோஜா, பனங்கற்கண்டு ப்ளஸ் கொல்லிமலை தேன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் ஊர் சைடு நாங்கள் சேலம் பக்கத்தில் கொல்லிமலை இருக்குது. கொல்லிமலை ஃபுல்லாகவே மகத்துவமான மருத்துவ மகத்துவம் நிறைய நினைஞ்சது தான். கொல்லிமலை தேன் யூஸ் பண்ணி நான் இது வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாம்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரோட்டீன் பவுடர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரோட்டீன் பவுடருமே வந்து கஸ்டமைஸ்டு, இப்போ எனக்கு ஹீமோக்ளோபின் குறைஞ்சிருக்கு அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பேன். இதே ஸ்போர்ட்ஸ் கோயிங் சில்ட்ரன்ஸ் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ்னால் அவங்களுக்கு தனியாக ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாமே homemade under the doctor advice பிரகாரம் தான் நான் இது பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எதுவுமே வந்து நான் வந்து ஸ்டாக்காக வச்சுக்க மாட்டேன். நீங்கள் ஆர்டர் ப்ரீ ஆர்டர் மூலியமாக தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். ப்ரீ ஆர்டர் என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் தான் நான் ப்ரிப்பேர் பண்ண வைப்பேன். இப்போ ஈவன் நீங்கள் ஒன் கேஜி கோதுமை மாவு கேட்டிங்கன்னா நான் அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டாக்கெல்லாம் வாங்கி நான் இது பண்ணுவேன். என்றைக்குமே என்கிட்ட ஸ்டாக் இருக்காது. ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மீன் த்ரீ தௌசண்டில் தான் நான் ஆரம்பித்தேன். அதுவுமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த பட்டர் வாங்குறது, நாட்டு சக்கரை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு ஃபண்டமெண்டல் எலமெண்ட்ஸை வாங்குறதுக்காக தான் யூஸ் பண்ணேன். த்ரீ தௌசண்டில் ஆரம்பித்த என் பிஸ்னஸ் நான் ஆரம்பித்து இப்போ ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் ஆச்சு. நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்போ வரலுமே நான் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆர்டர்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு ஸ்லோ க்ரோத்து தான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் நான் நல்லது பண்ணித்தரேன். என் குழந்தைங்களுக்கு நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் அவங்க எல்லாத்துக்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து இப்போ மாப்பிள்ளை சம்பா ப்ரௌனியில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, மாப்பிள்ளை சம்பா பவு பவுடர், அந்த மாவு பவுடர், நாட்டு சக்கரை, பட்டர், ப்ரீமியம் சாக்லேட், இது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து கேக்கு எல்லாத்துலேயுமே நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, டேட்ஸ் பவுடர் இப்படி தான் நான் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து நான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வரலும் நான் இப்படி ஒரு பிராண்டை வந்து ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எம்எஸ்சி எம்ஃபில் பயோடெக்னாலஜி முடிச்சிருக்கேன். பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே என் என் மேலேயும் என் ஃபேமிலி மேலேயும் ரொம்ப ஹெல்த் கான்சியஸாகவே இருப்பேன். சிக்ஸ் டு எயிட் இயர்ஸாகவே நான் வந்து மில்லட்ஸும் பாரம்பரிய அரிசியுமே ஃபஸ்ட்டு நான் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என் குடும்பத்தை, என்னோடய வீட்டுக்காரர் தேவைக்காக எல்லாத்துக்குமே நான் மாற்றி விட்டேன். அப்போ வந்து வீட்டுக்காருக்கு வந்து கொலஸ்ட்ரால் தேர்ட்டி ப்ளஸ்லேயே கொலஸ்ட்ரால் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸில் இருந்தது. அவருக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகளையும் மில்லட்ஸையுமே ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் அவர் மெடிடேஷன் இருந்தார். அதுக்கப்புறமே வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து கண்ட்ரோல், ஃபுட் கண்ட்ரோல்லையே கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. அடுத்து என் குழந்தைங்க ஃபஸ்ட்டு இந்த சேரளம் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஓல்டு நேம் ஆஃப் சேலம், அதோட எங்கள் ஊர் பெருமையை காப்பாற்றுறதுக்காக அப்படி கூட வச்சுக்கலாம். சரி, நம்ம ஊர் பேர் எனக்கு தமிழ் நேமில் வைக்கணும், தமிழ் பெயரில் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அதனால் சேரளம் ஃபுட்ஸுன்னு நான் தான் தேடி கண்டுபிடிச்சி வச்சேன். மில்லட்ஸு பாரம்பரிய அரிசியை வந்து எப்படி குழந்தைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், ஏன் நான் வந்து மெயினாக குழந்தைங்கள நான் எடுத்தேன் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் அவங்க தான். ஏன்னா நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் நம்மளது ஃபுல்லாக நம்ம தாத்தா பாட்டி ஃபாலோ பண்ணதை நம்ம சுத்தமாக இப்போ ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் தேர்ட்டிஸ்லேயே வந்து டயபெட்டிக்ஸு, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதெல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வருங்கால சந்ததியினர் வந்து கொஞ்சம் டிலேவாக ஒரு அவன் நம்ம இப்போ தேர்ட்டியில் பார்க்குறோன்னா அவங்க ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இல்லை ஃபிஃப்டி ப்ளஸில் பார்க்கட்டும், நம்ம வராதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டிலேவாக நம்ம கொடுக்கலாம். அதனால தான் நான் வந்து கிட்ஸுக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி நான் போய் இது பண்ணேன். சரி, சும்மா பேசுனா வந்து எல்லாருமே நம்ம அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு பண்ணுறவங்க அட்வைஸ் பண்ண பிடிக்கும், கேட்குறவங்களுக்கு அது பிடிக்காது இல்லைங்களா? அதனால் நான் என்ன பண்ணேன்னா என் வீட்டில் என் குழந்தைங்களுக்கு எப்படிலாம் செய்வேன் அப்படின்ட்டு நான் ரெசிபி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக. காலைல டிஃபனில் ஆரம்பித்து ஒரு நைட் ஒரு டெசர்ட்டில் முடிகிற வரலும் ஃபுல் அண்ட் ஃபுல் சிறுதானியம் பாரம்பரிய அரிசியிலேயே கொண்டு போயிருந்தேன். தினை இட்லி, சாம பொங்கல், சாம பிரியாணி, வரகு பொங்கல், குதிரவாளியில் பிஸ்கெட்டு, அடுத்து வந்து மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியில் Brownie, ராகியில் வந்து கேக்கு, கப் கே கம்பில் கப் கேக்கு, இதெல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் இதே மாதிரி பேசி முடிக்கிறப்ப சரி பேரண்ட்ஸை வந்து சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னப்போ ரொம்ப தயங்குனாங்க, பயந்தாங்க. நம்மளோட பாரம்பரிய அரிசி நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்டதையே இவ்வளோ பயப்படுறீங்க, பய பயம் இல்லாமல் வாங்க, நான் ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸாக இதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே தயக்கத்தோடு தான் வந்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தாங்க, ஒரு நம்பவே மாட்டீங்க, ஒரு சினிமேட்டிக்காக கூட இருக்கலாம் இது நான் சொல்கிறது. ஒரு ஈவன் ஒரு டென் மினிட்ஸில் என் டேபிள் ஃபுல்லாக காலிங்க. அது என்னன்னே தெரியலை, எனக்கு அவ்வளோ ஒரு காம்ப்ளிமெண்ட் கிடச்சிது. நீங்கள் எனக்கு ஆர்டர் கொடுக்குறேன், நீங்கள் பண்ணி தருவீங்களான்னாங்க. அந்த இதுக்கு முந்தின நைட்டு தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், நீ எதை எதையோ தேடிட்டு இருக்க, உன் கையிலேயே உனக்கு திறமை இருக்குது, நீ இந்த Brownie வேணா, நீ ஏன் இந்த கேக்கு Brownie வேணா நீ பண்ணலாம்ல. நாங்கள் நான் எதை செஞ்சாலும் நல்லா இருக்குன்னு சொல்கிற ஆள் நீங்கள், நீங்கள் சொல்ல வேணாம், ஸ்கூல்லேருந்து எனக்கு ஏதாவது காம்ப்ளிமெண்ட் யாராவது ஒருத்தர் சொன்னாலும் நான் இதை யோசிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. எனக்கு எதுலேயுமே நாட்டமே வரலை, ஒரு திருப்தி இல்லை. எனக்கு என்னென்னா என் சொந்த காலில் நிற்கணும், என் முயற்சியில் நான் ஒன்று உருவாக்கணும், அதில் நான் டெவலப் ஆகணும், இப்படியே தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். அதனால் அவர் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்த வழியில என்னால் போக முடியலை. அந்த என்னோட தேடுதல் வந்து நிற்காம அப்படியே போயிட்டு இருந்தது. சரி, எல்லாத்த போலேயும் தான் இது உன்ட்டு நான் ஸ்கூலுக்கு போனேன். ஆனால் எங்கே எனக்கு அப்படியே டோட்டல் சர்ப்ரைஸ் எலமெண்ட் தான் அங்கே நடந்தது. அந்த டே வந்து என் நான் வாழ்நாள் மறக்கவே முடியாது. November fifteenth two thousand forty twenty four வந்து என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். அந்த நைட்டே வந்து எனக்கு ஆர்டரும் வந்தது. நவம்பர் சிக்ஸ்டீன்த் என்னோடய ஃபஸ்ட்டு, எனக்கு அந்த ஒரே நைட்டில் எனக்கு ஃபோர் ஆர்டர்ஸ் வந்தது. நவம்பர் சிக்ஸ்டீன்த் நான் வந்து ஆர்டர் டிஸ்பேச் பண்ணேன். என்னாலேயே நம்ப முடியல, எனக்கு எப்படி ஆர்டர் எடுக்கணும், பிஸ்னஸ் ஜீரோ நாலேஜுங்க. நான் பயாலஜி ஸ்டூடெண்ட்டு தான், ரொம்ப தயக்கப்படுவேன் எல்லார்த்திட்டையும் பேசுறதுக்கு, இது பண்ணுறதுக்கு. எப்படி ஆர்டர் எடுக்கணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. என்னோடய ஹஸ்பண்டோட கைடன்ஸில் பண்ணினேன். சிக்ஸ்டீன்த் வந்து டிஸ்பேச் பண்ணினேன். அதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் ஹோப் வந்தது, சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஒரு தேர்ட்டி டேஸ் நான் எடுத்துக்கிட்டேன், டைம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணி twenty five January twenty five two thousand twenty ஃபைவ்ல நான் ஆரம்பித்தேன் சேரளம் ஃபுட்ஸ் அப்படின்ட்டு. இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகாமல் என்னோடய பிராண்டாக கொண்டு போகலாம் அப்படின்ட்டு நான் ஆரம்பித்தேன். ஃபைனலாக நான் ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த சேரளம் ஃபுட்ஸோட ஃப்யூச்சர் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனை நல்லபடியாக கொண்டு வரணும், நோயில்லா ஜென்ரேஷனாக கொண்டு வரணும். உமன்ஸ் ஹெல்த்தை நான் கண்டிப்பாக இந்த சொசைட்டிக்கு நான் கொடுக்கணும். ஏன்னா நிறையா நம்ம நாட்டில் அனிமிக்காக இருக்கிற பே உமன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் ப்ரெக்னன்சி டெலிவரி அப்போ கூட நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதை இனிமேல் அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே தான் நான் கொண்டு போவேன். என்னால் கண்டிப்பாக முயற்சி விடாமல் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க Manimegalai. அவங்க பாருங்க நியூட்ரிஷன் வேலையெல்லாம் சொல்லி பண்ணாங்க. ரெண்டாவது ஒரே ஒரு வார்த்தை அவங்க சொன்னாங்க, நிறைய எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க, நம்ம நல்ல பொருளாக பண்ணால் கஸ்டமரே நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. நீங்கள் பண்ணி கொடுக்குற பொருள் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ ஜென்யூனாக பண்ணி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், கஸ்டமர் நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களே அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போயிடுவாங்க. மிக சிறப்பாக பேசுனீங்கம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.
இப்போ எங்களுக்கு ஏதாவது சாப்பிட்லாமா? என்ன ப்ரௌனியா குல்கந்தா என்ன கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக மேம்.
குல்கந்த் ரொம்ப பெருசாக இருக்குது, பரவாயில்ல ப்ரௌனி தான்.
ஏ ரெண்டுமே
குல்கந்த் வைக்கலாம், ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பாக
அதனால நான் ப்ரௌனி மட்டும், இது என்ன ப்ரௌனிமா, இது என்ன ப்ரௌனி?
மேம். அது கருப்பு கவுனி ப்ரௌனிங் மேம், இது மாப்பிள்ளை சம்பா ப்ரௌனிங் மேம்.
ம் இது மாப்பிள்ளை, எது எது சாப்பிட்றது? கருப்பு கவுனியா மாப்பிள்ளை சம்பா?
எது வேணாலும் சாப்பிடுங்க மேம்.
எது
என்னோட யூனிக் ப்ராடக்ட் மாப்பிள்ளை சம்பாங்க மேம்.
மாப்பிள்ளை சம்பா தானா? ஒரு காலத்துலங்க கேக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டாங்க, நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது. எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், அவர் மிலிட்ரியில் இருந்தாருங்க, செகண்ட் வேர்ல்டு வாரில் சண்டை போட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, விஸ்கோஸில் வேலை செஞ்சார். மிட் நைட்டில் தான் வருவார். அப்போ அந்த கேக் வாங்கிட்டு வருவார். அப்போல்லாம் இந்த ப்ரௌனி இதெல்லாம் கிடையாது. எப்படின்னா மேலே ஒரு சுகர் கோட்டிங் கொடுத்து க்ரீம் எல்லாம் வச்சு கொண்டு வருவாங்க. அது நக்கி சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு குழந்தையா இருக்கும்போது. இப்போ இல்லை, அதுக்கு சண்டை போடுவோம் நாங்கெல்லாம் எங்கள் வீட்டில். ஸோ எனிவே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்கம்மா, மிக்க நன்றி.
நன்றி மேம்.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, ப்ரௌனி மட்டும் ஷேர் பண்ண கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனிவே தேங்க்யூம்மா.
Thank you ma'am.